வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் முடி உதிர்வை கட்டுப்படுத்தி நீண்ட அடர்த்தியான முடி வளர்ச்சி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல் நேச்சுரல் ஹேர் பேக்ஸ் பற்றி பார்க்க போறோம். 4 tablespoons fresh aloe vera gel, 2 tablespoons coconut oil சேர்த்து ஸ்மூத்தா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மிக்ஸை ரூட்ஸ் முதல் எண்ட்ஸ் வரை அப்ளை பண்ணுங்க. 30 மினிட்ஸ் வச்சு மைல்டு ஷாம்பூல வாஷ் பண்ணுங்க. அலோவேரா ஸ்கேல்ப்ல இருக்கும் இரிட்டேஷனை கால்ம் பண்ணும், டேண்ட்ரஃபை ரெடியூஸ் பண்ணும். கோகனட் ஆயில் முடியை நரிஷ் பண்ணும். ரெகுலர் யூஸ் பண்ணினா முடி சாஃப்டாவும் ஹெல்த்தியாவும் இருக்கும். செம்பருத்தி ஒரு நேச்சுரல் ஹேர் growth booster. செம்பருத்தி பூ மற்றும் இலை இரண்டுமே முடிக்கு ஸ்ட்ரெங்த் கொடுக்கும். 10 இலை, 4 பூ எடுத்து அதனுடன் கொஞ்சம் தயிர் சேர்த்து கிரைண்ட் பண்ணுங்க. இந்த பிங்கிஷ் பேஸ்டை ஸ்கேல்ப்ல அப்ளை பண்ணுங்க. வாரம் 2 முறை யூஸ் பண்ணினா ஹேர் ஃபால் குறையும், growth improve ஆகும், ஷைன் கூட வரும். வெந்தயம் ஹேர் ஃபால்க்கு ஒரு super solution. Over night soak பண்ணிய வெந்தயத்தை அலோவேரா ஜெல் சேர்த்து கிரைண்ட் பண்ணுங்க. இந்த பேஸ்டை 20 முதல் 30 நிமிடங்கள் விட்டு வாஷ் பண்ணுங்க. அதிக ஹேர் ஃபால் கூட கண்ட்ரோல் ஆகும். டாண்ட்ரஃப்க்கு இது சூப்பர் ரெமெடி. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து கிரைண்ட் பண்ணி அது கூட ஆனியன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணுங்க. இந்த பேஸ்டை ஸ்கேல்ப்ல அப்ளை பண்ணுங்க. 20 நிமிடங்கள் மட்டும் வச்சு வாஷ் பண்ணுங்க. கருவேப்பிலையில் இருக்கும் நியூட்ரியன்ட்ஸ் ப்ரீமேச்சூர் கிரேயிங்கை கண்ட்ரோல் பண்ணும். ஆனியன் ஜூஸ் ஸ்கேல்ப் ஃபாலிகல்ஸ் ஐ ஆக்டிவேட் பண்ணி ரீக்ரோத் ஸ்பீடை அதிகரிக்கும். இது பேபி ஹேர் growthக்கு சூப்பர் எஃபெக்டிவ். ட்ரை frizzy ஹேர்க்கு ரொம்ப சிம்பிளான பட் பவர்ஃபுல் பேக் தான் இது. ஒரு பனானாவை ஸ்மாஷ் பண்ணி ஹனி அண்ட் ஆலிவ் ஆயில் சேர்க்கவும். இந்த ஹேர் பேக் முடியை உடனே ஸ்மூத் அண்ட் சாஃப்ட் ஆக்கும். ஸ்பிளிட் எண்ட்ஸும் குறையும். கர்ட் நேச்சுரல் புரோட்டீனும் கால்சியமும் நிறைந்தது. வீக் ரூட்ஸை ஸ்ட்ராங் ஆக்கும். Curd plus few drops lemon patches, ஒரு எக் ஆப்ஷனல் மிக்ஸ் பண்ணுங்க. ரூட்ஸ் முதல் முழு முடிக்கும் அப்ளை பண்ணுங்க. ரெகுலர் யூஸ் பண்ணினா பிரேக்கேஜ் குறையும், முடி பவுன்ஸ் ஆகும். நீம் ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் கொண்ட பவர்ஃபுல் லீஃப். ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷனும் டேண்ட்ரஃபும் இரண்டையுமே ரூட்ல இருந்து க்ளீன் பண்ணும். நீம் பேஸ்ட் உடன் சிறிது டர்மரிக் சேர்த்து அப்ளை பண்ணுங்க. 20 நிமிடங்கள் வச்சா போதும். 1 முதல் 2 வாரங்களில் dandruff கம்ப்ளீட்லி ரெடியூஸ் ஆகும்.
ஆயிலி ஸ்கேல்புக்கு இது perfect pack. Henna natural conditioner, lemon excess ஆயிலை கண்ட்ரோல் பண்ணும். டீ வாட்டர்ல ஹெனா மிக்ஸ் பண்ணி லிட்டில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுங்க. இது முடிக்கு ஷைனும் ஸ்மூத்னஸும் தரும். 2 டீஸ்பூன் Flaxseed ஐ ஒரு கப் தண்ணீரில் கொதிக்க விடுங்கள். ஜெல் ஆகும்போது வடிகட்டி aloe vera gel or vitamin E சேர்க்கலாம். இந்த ஜெல் ஃப்ரிஸி ஹேர் ஐ இன்ஸ்டன்ட்லி ஸ்மூத் பண்ணும். ஹேர் growth boost பண்ணும். ஹேர் பிரேக்கேஜ் ரெடியூஸ் ஆகும். வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணலாம். அம்லா விட்டமின் சியில் நிறைய உள்ளது. ஹேர் ரூட்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணும். ஷிகாக்காய் ஸ்கேல்பை டீப் க்ளீன் பண்ணும். இரண்டையும் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி பேஸ்டாக அப்ளை பண்ணுங்க. முடி நேச்சுரலி திக் அண்ட் ஹெல்த்தி ஆகும். எந்த ஹேர் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த பேக்ஸ்களில் ஒன்று உங்களுக்கு ஷூரா ஒர்க் ஆகும். நீங்க எந்த பேக் ட்ரை பண்ண போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.